அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து நேற்று ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்தோம். இன்றைய வீடியோ பதிவில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இதில் இருவினைகளின் பொருள் வேறுபாட்டில் பார்த்தீங்கன்னா இதில் நிறை நிறைன்னு வந்திருக்கு. இதில் நிறைத்த நிறைந்த. இதில் சரியான ஒன்று நிறைந்த நிறைத்த என்பது சரியான பொருள் வேறுபாடு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நாளை வருவார் தலைவர் குடியரசு. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என்பதுதான் சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். ஆக்குவோம் இல்லாமையை கல்லாமையை. இதில் அப்படியே மற்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் என்பதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். கோவலன் கொலை உண்டான் வாக்கிய அமைப்பினை கண்டறிக. இவர் கோவலன் கொலை செய்யப்பட்டான், அதுதான் பொருள். இது செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான். பாட்டு பாடப்பட்டது செய்வினை தொடர் தவறு. பணம் காணாமல் போனது, இது செயப்பாட்டு வினை தொடர் சரி. அப்துல் நேற்று வருவித்தான் தன்வினை தொடர் தவறு. அவன் திருந்தினான், இது பிறவினை தொடர் என்பது தவறு. இதில் பணம் காணாமல் போனது செயப்பாட்டு வினை தொடர் என்பது சரியான ஒன்று. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இது என்ன தொடர்? அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இது கலவை தொடராகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. பந்து உருட்டப்பட்டது, உருட்டினார், உருட்டினார். இதில் பார்த்தீங்கன்னா பந்து உருண்டது என்பது தன்வினை வாக்கியமாகும். சிங்கம் என்பதன் இளமை பெயர் எதுவென? சிங்கத்துக்கு என்ன சொல்லுவோம்? சிங்க குருளை, புலி பரல், யானை கன்று அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சிங்க குருளை என்பது சரியானதாகும். பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு. பார்த்தீங்கன்னா பாலுக்கு பால் பருகினான் என்பது சரியான வினை மரபு. பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை ஏன்னா, அதாவது ஏனெனில் அவனுக்கு உடல் நலமில்லை என்பது, ஏனெனில் என்பது சரியான இணைப்புச் சொல். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது.
அதனால் என்ன பண்ணுது? அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் என்பது சரி. டிராபிக்கல் ஜோன் கலைச்சொல் அறிக. டிராபிக்கல் ஜோன் என்பது வெப்ப மண்டலத்தை குறிக்கும். சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. எர்த்துவாம் அப்படின்னா நாங்கூல் புழு. மெட்டீரியலிசம் பொருள் முதல் வாதம். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஒன்று. லெக்சிகான் கலைச்சொல் தேர்க. லெக்சிகன்னா பேரகராதி என பொருள்படும். லிட்ரஸிங்கிறது பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு என பொருள்படும். பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஒரு ஓர் அழகிய ஒரு ஒன்று ஒருமை. இதில் ஓர் அழகிய சிற்றூர் என்பது சரியான தொடர். சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. ஒரு ஏரி, ஒன்று ஏரி. இதில் ஓர் ஏரி நம்ம பார்த்துருக்கோம். உயிரெழுத்து தொடங்கும் முன் வரும் ஓர் என்பது வரும். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு மண் தொட்டியில்னு வந்திருக்கணும். ஓர் அழகிய மண் தொட்டியில், அதே மாதிரி ஒரு பசுமையான மண் தொட்டின்னு வந்திருக்கணும். இதில் சரியான ஒன்று ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருக்கின்றன என்பது சரியான விடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணங்கமழும், கோல மாமையில் தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். அத்தகைய மலையின்று விரைந்து வழிந்து இறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் பாலாவி போர் பறந்து எழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும். வேநீர் காலத்தில் திருக்குற்றால மலையில் வீசும் மெல்லிய பூங்காற்று மருந்து செடிகொடிகளின் நலங்களை கவர்ந்து வருவதால் நலிந்த உடலை தேற்றும் நன்மருந்தாகும். அப்போ தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குற்றாலமாகும். பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்கள் என்னன்னு பார்த்தோம், கோங்கு மற்றும் வேங்கைன்னு பார்த்தோம். தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினம் எது பார்த்தீங்கன்னா வண்டு தான் தமிழ் பாட்டிசைக்கும். அருவி நின்று சிதறும் நீர்த்திவளைகளுக்கு கூறப்பட்ட உவமை பாலாவி போன்று நீர்த்திவளைகள் சிதறும்னு பார்த்தோம். பத்தியில் இடம்பெற்றுள்ள மலர்களின் பெயர்களை கூறுக. இதில் குரவமும் முல்லையும் இடம்பெற்றுள்ள மரங்களாகும். சேர்த்தெழுதுக. தமிழ் கூட்டல் எங்கள், இது என்னன்னு சொல்லுவோம்? தமிழெங்கள் என்பது சரியான பதில். விலங்காய் பிரித்தெழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா வில கூட்டல் காய் என்பதுதான் சரியான பிரித்தெழுதுக. பனி கூட்டல் காற்று சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பனிக்காற்று என்பது சரியான பதில். சொற்களின் கூட்டுப்பெயர்கள் சரியானதை தேர்ந்தெடு. கரும்புக்கு என்ன சொல்லுவோம்? கரும்பு தோட்டம் என்பதுதான் சரியான கூட்டுப்பெயர். கூற்று சரியா தவறா? களிப்பா தூங்கலோசை உடையது, கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. இதுல கூற்று 1 தவறு, 2 மற்றும் சரியான ஒன்று. களிப்பாங்கிறது பார்த்தீங்கன்னா துள்ளலோசை உடையது. களி குடிச்சா துள்ளி குடிச்சிட்டு ஓடுவோம்னு ஷார்ட்கட்ஸ் பார்த்துருப்போம். களிப்பா தூங்கலோசை என்பது தவறு. கலித்தொகை வந்து களிப்பாவலானது சரி. கூற்று சரியா தவறா? 8 தொகை நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலைத்திருத்தல் என்பது பொருள். காஞ்சிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலையாமையை குறிக்கும். 8 தொகை நூல்களில் வராது. மதுரை காஞ்சி 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதை பெருகுவள மதுரை காஞ்சி என்பர். இதில் கூற்று 1 2 தவறு, 3 மற்றும் சரியான கூற்று. கூற்று பாருங்க. கத்தியை தீட்டாதே ஒன்றன் புத்தியை தீட்டு வன்முறை இருபக்கமும் கூருள்ள கத்தியாகும் என்பது அண்ணாவின் பொன்மொழி. 2010ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே பார்த்தீங்கன்னா சரியான ஒன்றாகும். அடைப்புக்குள்ளுள்ள சொல்லை ஔவையார் கூற்றுப்படி தகுந்த இடத்தில் சேர்க்க. இடம், இதற்கு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதுதான் வந்து உற்றோருக்கு சென்ற இடம், மற்றோருக்கு, ஏற்றோருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓரெழுத்து. தமிழில் பார்த்தீங்கன்னா 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்பதுதான் சரியான விடை. மற்ற ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாலும் தவறான ஒன்று. உலகில் 3000 மொழிகள் பொருத்தமான நிகழ்காலம் என்ன வரும்? உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன என்பதுதான் சரியான ஒன்று. நிகழ்கால இடைநிலைகள். இதில் இப்பு இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, இது இறந்த கால இடைநிலை. கிரு கின்று ஆனின்று, இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. இதுதான் வந்து நிகழ்கால இடைநிலை, கிரு கின்று ஆனின்று.
இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை சுட்டுக. இதில் நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்யும், நாளை எங்கள் ஊரில் மழை பெய்தது, நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது என்பது இறந்த காலத்தை காட்டும் வாக்கியமாகும். ஏற்றம், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? ஏற்றம்னா அதனுடைய எதிர்ச்சொல் இரக்கம் என்பது சரியான விடை. பருதி, பருதினா சூரியன், அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? சந்திரன் என்பது சரியான எதிர்ச்சொல். இம்மை, இம்மை அதற்கு என்ன வரும்? கண்டிப்பாக எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மறுமை என்பது எதிர்ச்சொல்லாகும். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சைதாப்பேட்டை சைதா, மன்னார்குடி மயிலை திருநை. இதில் நாகப்பட்டினம் நாகை என்பது சரியான மருவு. நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவு என்ன வரும்? நாகை என்பது சரியான மருவு. புரோட்டோகால் கலைச்சொல் அறிக. புரோட்டோகால் என்பது ஆப்ஷனில் மரபு தகவு என்பதை குறிக்கும். சப்சிடி, இதற்கு நேரான தமிழ் சொல் நல்கை என்பது, சப்சிடிக்கு நல்கை என்பது சரியான தமிழ் சொல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பயவா கலரணையர் கல்லாதவர். அப்போ இதற்கு சரியான வினா கல்லாதவர் எதை போன்றவர் என்பது சரியான வினா. விடைக்கேற்ற வினா பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என அழைக்கப்படுகிறார். ஆப்ஷன்ல பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பது சரியான வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. இது அப்படியே ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை என்னங்கிறது சரியான விடை. தவறான இணை, இதில் உத்தியோகம், அலுவலர், வல்லுநர் இதெல்லாம் தவறு. காரியதர்சி தலைவர் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பொறுத்துக. கரன்சி நோட் பணத்தால், செக் காசோலை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டென்ஷன் மன அழுத்தம் என்பது சரியான ஒன்று. பிழையான வாக்கியம் எது? வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது. இதில் ஆசிரியர் சொல்லுக்கு மான பூவின் இதழ்கள் விரித்தன, விரிந்தனன் வரும், விரித்தன என்பது பிழையான வாக்கியம். கடைசி ஒன்று சேர்ந்து சேர்த்து பொருள் வேறுபாடு அறிந்து தவறான வாக்கியத்தை சுட்டுக. ஊருக்கு போய் சேர்ந்தேன், சங்கவை கல்லூரியில் சேர்ந்தால் அவன் பணம் சேர்த்தான், ராமுவை பள்ளியில் சேர்த்தனர் என்பது தவறான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.